Hi friends, welcome to Johanna Academy. இந்த வீடியோல பார்த்தீங்கன்னா taluk si எக்ஸாமுக்கான box content test number 1 தான் பார்க்க போறோம். ஸோ இந்த டெஸ்ட்டுக்கான கொஸ்டின் பேப்பர் PDF பார்த்தீங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் சேனலை நான் உங்களுக்கு அப்டேட் பண்றேன். ஒருவேளை நீங்க நம்ம வாட்ஸ்அப் சேனல்ல இல்லை அப்படின்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், அதை கிளிக் பண்ணி நீங்க ஜாயின் பண்ணிக்காங்க. ஓகே, இதுல ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. மூளையின் தொடர் ஓட்ட மையம் என்று அழைக்கப்படுவது. ஸோ மூளையின் தொடர் ஓட்ட மையம் அப்படின்னு சொல்லிட்டு தலாமஸை தான் உங்களுக்கு குறிப்பிடுறாங்க. சரிங்களா? இந்த கண்டென்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11th zoology புக்ல உள்ள ஒரு பாக்ஸ் கண்டென்ட். சரிங்களா? அடுத்தது ரெண்டாவது கொஸ்டின், தோலுக்கு நிறத்தை அளித்தும் சூரியனின் புற ஊதா கதிர்களிடமிருந்தும் நம் தோலை பாதுகாக்கும் நிறமி எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி, மெலனின். இந்த மெலனின் அப்படிங்கிற நிறமி தான் நம்ம தோலுக்கு வந்து நிறத்தை கொடுக்குது. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாம சூரியனோட புற ஊதா கதிர்களிடம் இருந்தும் நமது தோலை பாதுகாக்குது. அடுத்தது மூணாவது கொஸ்டின், கூற்றுகள் கொஸ்டின் கொடுத்துருக்காங்க, நம்ம பார்க்கலாம். சோ முதல் கூற்று பாருங்க, பிட்யூட்ரி சுரப்பி நாளமில்லா சுரப்பிகளின் அரசன் என அழைக்கப்படுகிறது. முதல் கூற்று பார்த்தீங்கன்னா சரியானதுதான். சரிங்களா? இந்த பிட்யூட்ரி சுரப்பிய நாளமில்லா சுரப்பியின் நடத்துனர் அப்படின்ட்டும் அழைப்பாங்க. ரெண்டாவது பாருங்க, இது மண்டையோட்டின் ஸ்பினாய்டு எலும்பின் குழிவு பகுதியில் மூளையின் கீழ் அமைந்துள்ளது. எனவே இது ஹைப்போதலாமஸ் செரிப்ரி என்றும் அழைக்கப்படுகிறது. ரெண்டாவது கூற்றும் சரியானதுதான். ஸோ அதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ, கூற்று 1 2 சரி. சரிங்களா? ஸோ இந்த கொஸ்டினை நம்ம நோட் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிட்யூட்ரி சுரப்பிய நாளமில்லா சுரப்பியின் அரசன் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்காங்க. இது ஃபர்ஸ்ட் நீங்க நோட் பண்ணணும். ரெண்டாவது, இந்த பிட்யூட்ரி சுரப்பிய ஹைப்போதலாமஸ் செரிப்ரி அப்படின்ட்டும் அழைக்கிறாங்க. சரிங்களா? ஸோ இந்த ரெண்டு பாயிண்ட்டை நீங்க தெளிவா நோட் பண்ணிக்காங்க. அடுத்தது நாலாவது கொஸ்டின், எந்த ஹார்மோன் உற்பத்தி குறைவதால் வயதானவர்கள் அடிக்கடி நோய்வாய்ப்படுகிறார்கள்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ, தைமோசின். சரிங்களா? ஸோ இந்த தைமோசின் ஹார்மோன் உற்பத்தி குறைவதால் தான் வயதானவர்கள் வந்து அடிக்கடி நோய்வாய்ப்படுகின்றனர். சரிங்களா? ஓகே, நம்ம சேனல் சார்பா பார்த்தீங்கன்னா வரக்கூடிய taluk si எக்ஸாமுக்காக 40 days crash test batch அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேட்ச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். இதில் ஜாயின் பண்ணுறதுக்கான ஃபீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1000 ரூபாய். சரிங்களா? ஸோ இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஸ்டின் கேட்கப்படும் தலைப்பு இருக்கு பார்த்தீங்களா, அதுல இருந்து எடுக்கப்பட்ட முக்கியமான குறிப்புகள் டெய்லி உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுவேன். ஸோ அதுல இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெய்லி டெஸ்ட் வைப்பேன். சரிங்களா? ஸோ 40 நாள் ப்ராப்பரா இந்த டெஸ்ட் பேட்சில் நம்ம அப்டேட் பண்ற கண்டென்ட்டை படிச்சு நீங்க டெஸ்ட் போட்டு பார்த்தாலே உங்களுக்கு அதிகமான மார்க் வந்து நீங்க வரக்கூடிய தாலுக் எஸ்ஐ எக்ஸாம்ல நீங்க ஸ்கோர் பண்ணலாம். சரிங்களா? ஸோ அந்த டெஸ்ட் பேட்சுக்கான ஷெடியூல், அதுக்கப்புறம் மாடல் பிடிஎஃப் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நான் கொடுக்குறேன், அதை டவுன்லோட் பண்ணி பாருங்க. அதை பார்த்ததுக்கு அப்புறம் 1000 ரூபாய் பே பண்ணி இந்த பெய்ட் டெஸ்ட் பேட்ச்ல நீங்க ஜாயின் பண்ண விருப்பப்பட்டீங்க அப்படின்னா I want taluk SI test batch அப்படின்னு டைப் பண்ணி 9385950322 இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான ஜாயினிங் ப்ரொசீஜர் நான் அப்டேட் பண்ணுவேன். சரிங்களா? ஸோ விருப்பம் உள்ளவங்க நீங்க இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிக்காங்க. அடுத்தது அஞ்சாவது கொஸ்டின், இறந்த உடலின் உடற்கூறுகளை வெட்டி இறப்பிற்கு காரணம் மற்றும் நோய் பரவியுள்ள வீதம் ஆகியவற்றை ஆராய்ந்து கண்டறியும் முறை என்ன? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி அட்டாப்சி. சரிங்களா? அடுத்தது, பூச்சி இனங்களிலேயே மிகவும் தொன்மையான விலங்கு எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி கரப்பான் பூச்சி. சரிங்களா? ஸோ இந்த கரப்பான் பூச்சி தான் பூச்சி இனங்களிலேயே மிகவும் தொன்மையான விலங்கு. அது மட்டும் இல்லாம இந்த பூமி இனங்கள்ல பூமியில உள்ள உயிரினங்கள்ல மிகவும் வேகமாக ஓடக்கூடிய ஆறு கால் உயிரினம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த கரப்பான் பூச்சி தான். சரிங்களா? அடுத்தது ஏழாவது கொஸ்டின், எந்த விதியின் உதவியால் இதய மற்றும் இரத்த நாளங்கள் ஆகியவற்றின் அமைப்பு மற்றும் பணிகளை புரிந்து கொள்ள முடியும்? ஆன்சர் பாத்தீங்கன்னா ஆப்ஷன் சி லாப்லேஸ் விதி. சரிங்களா? சோ இந்த லாப்லேஸ் விதியோட உதவினாலதான் இதயம் மற்றும் இரத்த நாளங்கள் ஆகியவற்றின் அமைப்பு பற்றி நம்ம புரிந்து கொள்ள முடியும். சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்தது எட்டாவது கொஸ்டின், மூளை கதுப்புகளின் பணியை சரியாக பொருத்துக. ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, நெற்றி கதுப்பு. ஸோ நெற்றி கதிப்போட பணி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நடத்தை, புத்தி கூர்மை, நினைவாற்றல், இயக்கம். அடுத்தது ரெண்டாவது பாருங்க, உச்சி கதுப்பு. ஸோ இதோட பணி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மொழி, வாசித்தல், அதுக்கப்புறம் உணர்வறிதல். அடுத்தது சி பாருங்க, பொட்டுக்கதுப்பு. ஸோ இதோட பணி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பேச்சு, கேட்டல், நினைவாற்றல். அடுத்து டி பாருங்க, பிடரி கதிப்பு. ஸோ இதோட பணி பார்த்தீங்கன்னா பார்வை ஒருங்கிணைப்பு. ஸோ அதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் 1, ஏக்கு 1, பிக்கு 2, சிக்கு 3, டிக்கு 4. அடுத்தது ஒன்பதாவது கொஸ்டின், சாதாரணமாக காது கேட்பதற்கான ஒளிச்செறிவு என்ன? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி 0 டெசிபல். சரிங்களா? இப்போ ரெண்டு பேர் பேசுறாங்க அப்படின்னா அதை நம்ம தெளிவா கேட்கணும் அப்படின்னா அதோட ஒளிச்செறிவு பார்த்தீங்கன்னா 50 டெசிபல் கட்டாயம் இருந்தே ஆகணும். சரிங்களா? அடுத்தது 10வது கொஸ்டின், கண்ணின் விழித்திரையில் ஒளிப்படும் போது எந்த ஹார்மோனின் உற்பத்தி குறைகிறது?
ஆன்சர் பார்த்தீங்கன்னா மெலடோனின். சரிங்களா? ஸோ மெலடோனின் உற்பத்தி பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணோட விழித்திரையில ஒளிப்படும் போது குறையுது. அடுத்தது 11வது கொஸ்டின், உயிர் மண்டலத்தின் மிக அதிக அளவில் காணப்படும் புரதம். உயிர் மண்டலத்தின் மிக அதிக அளவில் காணப்படும் புரதம் பார்த்தீங்கன்னா ருபிஸ்கோ. அடுத்தது 12வது கொஸ்டின் பாருங்க, கூற்றுகள் கொஸ்டின் உங்களுக்கு கொடுத்திருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் கூற்று பாருங்க, தடகள வீரர்களின் விளையாட்டு திறனை அளவிட தசைகளில் உயிர் திசு சோதனை செய்யப்படுகிறது. ஸோ அதோட சோதனை பேர் பார்த்தீங்கன்னா பயாப்சி. அடுத்தது முதல் கூற்று பார்த்தீங்கன்னா சரியானதுதான். ரெண்டாவது பாருங்க, இது தசைகளில் உள்ள கிளைகோஜனை அளவிட உதவும் நிலையான முறையாகும். ஸோ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சரியானதுதான். இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ, கூற்று 1, 2 சரி. அடுத்தது 13வது கொஸ்டின், எதனுடைய செயல்நிலை குறைபாடே மன அழுத்தம்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ, செரடோனின் மற்றும் எபினெஃப்ரின். சரிங்களா? ஸோ இதுல ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்கு, எபினெஃப்ரின். இந்த ரெண்டு ஹார்மோனோட செயல் நிலை குறைபாடு தான் மன அழுத்தம். சரிங்களா? அடுத்தது 14வது கொஸ்டின், முதிர்ச்சி அடைந்தோரின் உடலில் உருவாகும் மூளை தண்டுவட திரவத்தின் மொத்த அளவு. ஆன்சர் பார்த்தீங்கன்னா 150 மில்லி. அடுத்தது 15வது கொஸ்டின், 560 நானோமீட்டர் அளவுடைய நீண்ட அலைநீளங்கள் கொண்ட ஒளியை உணரக்கூடிய பார்வை நிறமி எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி, எரித்ராப்சின். சரிங்களா? அடுத்தது 16வது கொஸ்டின், கூற்றுகள் கொஸ்டின் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, நம்ம பார்க்கலாம். முதல் கூற்று பாருங்க, ஸ்போரோடிக் காய்டர் எனும் முன்கழுத்து கழலை ஒரு மரபியல் நோய். ஸோ முதல் கூற்று பார்த்தீங்கன்னா சரியானதுதான். சரிங்களா? ரெண்டாவது பாருங்க, இது தைராக்சின் அல்லது அயோடின் பற்றாக்குறை நோய் அல்ல. ஸோ ரெண்டாவது கூற்றும் பார்த்தீங்கன்னா சரியானதுதான். ஸோ இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ, கூற்று 1, 2 சரி. அடுத்தது 17வது கொஸ்டின், டேஷ் ஹார்மோனின் பொதுவான பணி மூளை மற்றும் உடலை தூண்டுவதாகும். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, நார் அட்ரினலின். சரிங்களா? இந்த நார் அட்ரினலின் ஹார்மோனோட பொதுவான பணி பார்த்தீங்கன்னா மூளை மற்றும் உடலை தூண்டுவது. அடுத்தது 18வது கொஸ்டின், ஆவணப்படுத்தப்பட்டுள்ள நச்சு பறவைகளில் முதலாவது பறவை. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ, தொப்பி பிடோஹிவி.
அடுத்தது பொறுத்த கொஸ்டின் கொடுத்துருக்காங்க, நம்ம பொருத்தலாம். ஏ பாருங்க, எளிய தூண் வடிவ எபித்தீலியம், இது பாத்தீங்கன்னா குடல்ல காணப்படுது. தட்டை வடிவ எபித்தீலியம், இது பாத்தீங்கன்னா உணவு குழல்ல காணப்படுது. அடுத்தது எளிய தட்டை வடிவ எபித்தீலியம், இது பாத்தீங்கன்னா நுரையீரலோட காற்றுப்பைகள்ல காணப்படுது. அடுத்தது எளிய கனசதுர வடிவ எபித்தீலியம், இது பாத்தீங்கன்னா சிறுநீரகத்துல காணப்படுது. ஸோ இதற்கான ஆன்சர் பாத்தீங்கன்னா ஆப்ஷன் 1, ஏக்கு 1, பிக்கு 2, சிக்கு 3, டிக்கு 4. அடுத்தது 20வது கொஸ்டின், குரங்கினங்கள் மரத்தின் மீது தொங்குவதற்கும் மேலேறுவதற்கும் பயன்படும் தசை. ஆன்சர் பாத்தீங்கன்னா ஆப்ஷன் பி பால்மரிஸ் தசைகள். சரிங்களா? அடுத்தது 21வது கொஸ்டின், உமிழ்நீரில் உள்ள டேஸ் உமிழ்நீரின் pH மதிப்பை 5.4 முதல் 7.4 வரை வைக்கிறது. ஆன்சர் பாத்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பைகார்பனேட்டுகள். ஸோ உமிழ்நீரில் உள்ள பைகார்பனேட்டுகள் தான் உமிழ்நீரோட pH மதிப்பை 5.4ல இருந்து 7.4 வரை வச்சிருக்குது. சரிங்களா? அடுத்தது நீர்க்கட்டியாக பயன்படும் பாசி எது? ஆன்சர் பாத்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ டயாட்டம். இந்த டயாட்டம் அப்படிங்கிற பாசி தான் நீர் வடிகட்டியாக பயன்படுது. அடுத்தது 23வது கொஸ்டின், பூஞ்சையின் பாலின பெருக்க நிலை. ஆன்சர் பாத்தீங்கன்னா டீலியோமார்ப். சரிங்களா? அடுத்தது 24வது கொஸ்டின், முதன் முதலில் உயிருள்ள செல்களை நுண்ணோக்கி மூலம் கண்டறிந்தவர். இது எல்லாருக்குமே தெரியும், Option C Anton van Leeuwenhoek. அடுத்தது 25வது கொஸ்டின், பொறுத்த கொஸ்டின் கொடுத்துருக்காங்க, நம்ம பொருத்தலாம். ஏ பாருங்க, டைஃபாய்டு, இது பாத்தீங்கன்னா சால்மோனல்லா டைஃபி அப்படிங்கிற பாக்டீரியாவால ஏற்படுது. அடுத்து எலும்புருக்கி நோய், இது பாத்தீங்கன்னா மைக்கோபாக்டீரியம் டியூபர்குலோசிஸ் அப்படிங்கிற பாக்டீரியாவால ஏற்படுது. அடுத்தது பிளேக், இது பாத்தீங்கன்னா எர்சினியா பெஸ்டிஸ் அப்படிங்கிற பாக்டீரியாவனால ஏற்படுது. அடுத்தது பாருங்க தொழுநோய், இது பாத்தீங்கன்னா மைக்கோபாக்டீரியம் லெப்ரே அப்படிங்கிற பாக்டீரியானால ஏற்படுது. ஸோ இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் 3, ஏக்கு 2, பிக்கு 3, சிக்கு 4, டிக்கு 1. சரிங்களா? ஸோ இதற்கான PDF file நம்ம வாட்ஸ்அப் சேனலில் கொடுக்குறேன், நீங்க டவுன்லோட் பண்ணிக்காங்க. ஸோ இதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தினமும் பாக்ஸ் கண்டென்ட்ல இருந்து உங்களுக்கு நம்ம சேனல்ல தொடர்ந்து டெஸ்ட் அப்டேட் பண்ணுவேன். ஸோ இது யூஸ்ஃபுல்லாக இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்குமே நீங்க ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. Thank you.